மந்திர குளிகையின் மூலம் வானத்து கதிரவனோடு கூடி கர்ணனை பெற்றாள் என்று அந்த பெண்ணை களங்கப்படுத்துகிறார்கள். அதே குந்தி மணமான பின்னும் குழந்தையை தர இயலாத தன் கணவனுக்காக யமன், இந்திரன், வாயு ஆகிய வானவர்களோடு கூடி குழவி குழந்தையை பெற்றதாக கூறி கொச்சைப்படுத்தினார்கள். அதில் அவள் சக்கலத்தையும் ஈடுபடுத்தினார் என்கிறார்கள். ஒரு போட்டியில் வெற்றி பெற்று தன் மகன் பரிசாக கொண்டு வந்த பெண்ணை அதே குந்தி தன் பிள்ளைகள் அனைவரையும் மணந்து அனுபவிக்க சொன்னதாக எழுதி இழிவுபடுத்தினார்கள். இது கற்பனை கதைகள் என்றாலும் எழுத்தாளருடைய சிந்தனையை நான் சொல்றேன். அண்ணன் தம்பியான பாண்டவர் ஐவருக்கும் பொதுவான அவர்களின் மனைவி பாஞ்சாலியை சொக்கட்டானன் சூதாட்டத்தில் தோற்றான் மூத்தவன் தர்மன். சூதாட்டத்தில் வென்ற துரியனின் கூட்டம் அந்த பாஞ்சாலியை ஆடை அவிழ்த்துவிட்டு பிறந்த மேனியோடு மக்கள் கூடும் மன்றத்தில் காட்டி அவள் மானத்தை பறித்தார்கள். குந்தியின் மூத்த மகன் கர்ணன் என்று அறிந்த துரோபதை ஆறாவதாக அவனையும் அடைந்த ஆசை கொண்டாள் என்று புராணத்தில் பெண்ணை களங்கப்படுத்தினார்கள். அரசர்குடி என்றாலும் அறிவாளி என்றாலும் பெண்ணை ஆணுக்கு இணையாக கருதாது அகங்காரிகளாகவே சித்தரிக்கிறது இதிகாசம். ஆம், ஆற்றல் நிறை அல்லி அரசியை ஆணவம் பிடித்தவள் என்று சொல்லி அர்ச்சுனன் வஞ்சகத்தால் தான் மனைவியாக்கினான் என்கிறது மகாபாரத கதை. ஆண்டவன் அருள் பெற வேண்டி காட்டில் கடும் தவம் புரிந்த தவசி ஒருவன் காட்டில் கண்ட பெண்ணோடு கூடி கழித்து குழந்தையை பெற காரணமாகிவிட்டு அந்த பெண்ணையும் குழந்தையும் கைவிட்ட விஸ்வாமித்திரனை பிரம்மரிஷி என்று புராணம் புகழ்கிறது. சமய சார்புடன் வாழ்ந்த மன்னர்களின் காலத்தில் பெண்களை ஆடு மாடுகளை பட்டியல் அடைத்து சமய சார்புடன் வாழ்ந்த மன்னர்களின் காலத்தில் பெண்களை ஆடு மாடுகளை பட்டியல் அடைத்து வைப்பது போலவே அந்த புறங்களை அடைத்து வைத்தார்கள். அரசன் தசரதனுக்கு 60,000 மனைவிகள், அக்பர் பாதுஷாவுக்கு 12,000 பத்தினிகள் என்று வரலாற்று பதிவுகள் கிசுகிசுக்கிறது. மன்னா, உனக்கு பிறந்த இந்த குழந்தை வளர்ந்து வாலிபனாகி உன்னை கொண்டு விட்டு உன் மனைவியை மணந்து கொள்வான் என்று நிமித்திகன் சொன்னதை கேட்டு அந்த குழந்தையை கொல்லச் சொல்கிறான் மன்னன். ஆனால் அவனது காவலன் குழந்தையை கொல்லாது காட்டில் மறைத்து வைத்து வளர்க்கிறான். நிமித்திகன் சொல்லை உண்மையாக்க மன்னனை கொண்டு விட்டு பெற்ற மாதாவை மகன் மணப்பதாக காட்டுகிறது ஒடிபஸ் எனும் கிரேக்க புராணம். சங்க காலத்திலிருந்து Tamil பெண்களின் நிலை. ஆனால் Tamil காப்பியங்களில் பெண்களின் நிலை பெருமைக்குரியதாகவே சித்தரிக்கப்படுகிறது. உரைசால் பத்தினியை உயர்ந்திருத்திய சிலப்பதிகாரத்தில் தன் கணவனை கொல்ல ஆணையிட்டவன் அரசன் எனினும் என் கணவன் கல்வன் அல்லன், அவனை கல்வன் என்ற நீயே கல்வன் என்று அரசனை உணர வைத்து அவன் ஆவியை துறக்க வைத்த கண்ணகி நெடுங்காலமாய் நீதியின் குரலாகவே போற்றப்படுகிறார்.
கணிகர் குலத்தில் பிறந்தாலும் ஒருவனையே நினைத்தால் இணைந்து வாழ்ந்தால் கணவன் மறைந்த போது துறவு கொண்டாள் என்றே மாதவி உயர்த்தப்படுகிறார். ஆராய்ந்து பாராது அறம் மறந்து நீதி வழங்கிய நெடுஞ்செழியன் கண்ணகியின் கனல் வெளி கண்டு உண்மையை உணர்ந்து பின் உயிர் துறந்த போது அவனுடைய ஆவியை போக்கினால் கோப்பெருந்தேவி என்று அன்றில் பறவையை நினைவூட்டுகிறது சிலப்பதிகாரம். கணிகை குலத்தில் தோன்றினாலும் கற்பரசியாய் கோவலனுடன் வாழ்ந்த மாதவி பெற்ற மணிமேகலை மாமனிதன் புத்தனின் வழி நின்று மெய்மை கோட்பாடுகள் அனைத்தையும் பழுதர கற்று பல்வேறு கருத்து கொண்டவருடன் வாதிட்டு தான் ஏற்றுக்கொண்ட கொள்கை கருத்துக்களை நிலைநாட்டி அறத்தொண்டில் ஈடுபட்டு பசித்தோர்க்கு உணவளித்து உயிர் காக்கும் உன்னத செல்வியாகவே மணிமேகலை ஒளி வீசுகிறார். சங்க காலத்தில் இருந்த கவிஞர்களில் 50 பெண் கவிஞர்கள் கவிதைகள் பெருமையுடன் பேசப்படுகிறது. அருமையான அகவுணர்வு கவிதைகளையும் புகழ்பெற்ற புறப்பாடல்களையும் புனைந்து தங்களது புலமையை பதிவு செய்திருக்கிறார்கள் சங்க காலத்து மகளிர். இடவிரிவு அஞ்சி இரு பாடல்களை இதயத்தில் நாம் பதிவு செய்வோம். வரப்புயர நெல் உயரும், நெல் வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், குடி உயர கோல் உயரும், கோல் உயர கோன் உயர்வான். ஒரு நாட்டின் அரசியல் தத்துவத்தை ஔவையார் இப்படி சொல்லியிருக்கிறார்கள். அடுத்து யாயும் யாயும் யாராக்கையரோ எந்தையும் நுந்தையும் எம்முறை கேளீர் யானும் நீயும் எவ்வளவு எரிதும் செம்புலப்பயல் நீர் போல் அன்புடை நெஞ்சம்தான் கலந்தனே என்று இரு உள்ளங்கள் இணைவதை எப்படி என்று செம்புலப்பயலார் நீரார் என்ற கவி பெருமகள் சுட்டி காட்டுகிறார்கள். அரசகுடியில் பிறந்தாலும் அரசகுடியில் பிறந்த சோழ நாட்டு இளவரசி அரசியல் அறிவு படைத்த குந்தவை நாச்சியார் காதல் திருமணம் செய்தவர். பிற்கால சோழ வரலாற்றில் புகழ்பெற்ற ராசராசனை வளர்த்து ஆராக்கி மாமன்னன் ஆக்கியவர். விடுதலை போரில் வியத்தகு வீரம் காட்டி வீராங்கனைகளாக விளங்கியவர்கள் தமிழகத்தில் நிறைய பேர் உண்டு. மறவர் சீமை தந்த வீரமங்கை வேலு நாச்சியார் ஏறத்தாழ 8 ஆண்டுகள் வெள்ளையரை எதிர்த்து வீரப்போர் புரிந்தார். அந்த போர் நாளில் 16 வயது குயிலி ஆங்கிலேயரின் ஆயுத கிடங்கை அழித்துவிட்டு உயிர் துறந்தாள். முரட்டு காளை ஒன்றை வளர்த்து அந்த காளையை அடக்குவோனே மணப்பேன் என்று சூளுரைத்த வெள்ளையம்மாள் அடக்கிய வெள்ளையத்தேவனை மணந்தாள். போர்க்களத்தில் தன் கணவனை கொன்றவனை கொன்றுவிட்டு கணவனின் மார்பில் உயிர் துறந்தாள். தமிழர் குடும்பங்களில் ஒவ்வொரு குடும்பத்திலும் உள்ள வயதான பெண்கள் அந்த குடும்பத்தின் பெருமைக்குரியவராக உயர்த்தப்படுவர். கற்பின் நெறி உணர்ந்து ஒருவனையே நேசிக்கும் பண்பாட்டு கோட்பாடுகளை வழி வழியாக கடைபிடித்தார்கள் தூய Tamil பெண்கள். ஒரு குடும்பத்தின் வளர்ச்சிக்கும் சிறப்புக்கும் நாளெல்லாம் ஓய்வின்றி உழைப்பது, பல்வேறு உறவுகளை பாசத்துடன் உண்டாக்குவது, செலவுகளை நெறிப்படுத்தி சிக்கனமாக குடும்பத்தை நடத்துவது, தன் கணவன் குழந்தைகளுக்காக தன் தேவைகளை தியாகம் செய்வதில் மகளிரின் தொண்டு குன்றின் மேலிட்ட விளக்காக ஒளிர்கிறது. அத்தோடு நினைவாற்றலும் நேச உணர்வும் மிகுந்த நெஞ்ச தூய்மையை பெற்றது பெண்கள் இனம்.
ஏழைக்குடி பிறந்த பெண்கள் கூட தன் இனத்தின் தன் இல்லத்தின் மேன்மையை சிறப்பை எடுத்துச் சொல்லும் இனிய தாலாட்டுகளையும் இரங்கல் ஒப்பாரிகளையும் இசைகூட்டி பாடும் எழிலை பெற்றிருந்தார்கள். தாலாட்டும் போதும் இரங்கல் நிகழ்வின் போதும் இசையோடு செய்திகளை சொன்னார்கள். எடுத்துக்காட்டாக இரு பாடல்கள். கடல் அளந்து கப்பலிட்டு கப்பலிலே தோணியிட்டு துறையறிஞ்சு தோணியிடும் சோழரோட வம்சமோ. இது தாலாட்டு. சோழர்களின் கடற்செலவு அது வணிகத்துறையாக இருந்தாலும் போர்த்துறையானாலும் உலக புகழ் பெற்றது. அதை தன் Tamil பெண்கள் தன் கண்மணிக்கு உணர்த்துகின்றார்கள். அடுத்து, காடு வழி நடந்தாலும் கங்கை வழி போனாலும் கண்ணாக காத்தவரே, கண்ணி அளிச்ச மன்னவரே, தனியாக போனீரே, தவிக்க விட்டு போனீரே. இது ஒப்பாரி. தன் இறந்த கணவனை நினைத்து இதயம் உருகிடும் இப்பாடலில் கண்ணி அளிச்ச மன்னவரே என்பது தன்னை தாயாக்கிய பெருமை தன் கணவரையே சாரும் என்பதை மன்னவரே என்று கூறிய வாழ்க்கை தத்துவத்தின் வாய்மை பொருளை உணர்த்துகின்றார். வரலாற்று காலத்திலிருந்து வழங்கி வரும் மேற்கண்ட பெண்ணிய சிறப்புகளை தாங்கி நிற்கும் Tamil வியத்தகு விஞ்ஞான காலத்திலும் செம்மொழி சிறப்பை பெற்றிருக்கிறது என்பதை உணர முடியும். உலகில் எழுந்த பெண்ணின் எழுச்சி. தொழில் புரட்சி தோண்டி புதிய நிலை உருவாகிய நாட்களில் அறிவியல் வெளிப்பட்ட பகுதிகளில் பெண்களின் உரிமை போராட்டம் வெடித்தன. 18ஆம் நூற்றாண்டில் தொடக்கத்தில் பெண்களுக்கு சில உரிமைகள் வழங்கப்பட்டன. 30 வயது நிரம்பிய சொந்த வீடுள்ள பெண்களுக்கு இங்கிலாந்தில் வாக்குரிமை வழங்கப்பட்டது. 1853 நைட்டிங்கல் பிளாரன்ஸ் பெண்களுக்கான செவிலியர்களுக்கான சங்கத்தை உருவாக்கினார். 1945 உருவான ஐநா மன்றம் பெண்களின் நிலையை ஆய்ந்து பெண்களுக்கு சொத்தில் சம உரிமை தர வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றியது. பல நாடுகளில் சொத்தில் பெண்களுக்கு சம உரிமை வழங்கப்பட்டது. மகளிர் கூடத்தின் மாண்புகள். மகளிர் கூடத்தின் மாண்புகள் உள்ள மனித குலத்தில் மகளிரின் உள்ள மாண்புகள் நிறைந்தது. இயற்கை நலிய எளிய இனிய நிலை பெண்களுக்கே உரித்தானது. ஆம், மனிதர்களை கருவில் தேக்கி வைத்து வளர்த்து தீதற்ற மழலை செல்வமாக மண்ணிற்கு வழங்குவது மகளிரின் சிறப்பாகும். தாய்மை உணர்வின் சிறப்புகள் தழும்பி நிற்க உயிர் துடிப்போடு அந்த குழந்தை செல்வத்தை பாதுகாத்து வளர்த்து ஒவ்வொருடையும் தன் குழந்தையின் நலந்த நாடும் நல்ல உள்ளத்துடன் வழங்குவது பெண்ணினம்தான். அது மட்டுமின்றி இல்லறமே நல்லறம் எனும் இனிய மொழிக்கேற்ப இல்வாழ்வின் அனைத்து நிலைகளையும் பங்கெடுத்து பணியாற்றும் பாங்கு பாவையர் குலத்துக்கே உரித்தானது. தந்தை பெரியாரின் பெண்ணிய சிந்தனை தொண்டு. தந்தை பெரியார் சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கிய போது பெண் அடிமையும் ஒரு வகை சூத்திரத்தன்மைதான் என்பதை உலகுக்கு சொல்லி பெண் அடிமைத்தனத்தை ஒழிக்க